Face Mask இருக்கும். யாரை பற்றி பார்க்க போறோம்னா, ஓபிஎஸ் டிடிவி தினகரன் என்டிஏ கூட்டத்தில் தான் இருக்காங்களா அப்படின்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்குது. இப்போ ஓபிஎஸ்னால எங்களுக்கு பெரிய லெவலில் அவர் இருந்தாலும் இல்லாட்டி நாங்கள் ஜெயிச்சிரோன்ற மாதிரி அதிமுக சொல்லவே முடியாது. அவர்னாலையும் குறிப்பிட்ட வாக்கு சதவீதத்தை எட்ட முடியும். அவர்னால அதிமுகவுக்கு ஒரு பயன் இருக்குது. இதுதான் உண்மை. அது வந்து கடந்த தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலே பார்த்துருப்போம். 2024 எம்பி எலெக்ஷன் அப்போ ஓரளவுக்கு பலாப்பழ சின்னத்தில் வாக்கு வாங்கியிருந்தார். அப்போ இரட்டை இலை சின்னம் மூணாவது இடத்துக்கு தள்ளப்பட்டுச்சு. இதுக்கு முக்கியமான ரீசனே வந்து ஓபிஎஸ்க்கு தென் மாவட்டங்களில் மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குது. இது ஒரு ரீசனாக சொல்லலாம். இன்னொரு ரீசன் என்ன பார்த்தீங்கன்னா, முன்னாள் அமைச்சர்களுக்கு ஓபிஎஸோட தயவு தேவை. அதே மாதிரி டிடிவி தினகரன் தயவு தேவை. டிடி தினகரனால் வந்து அவர் தனியாக நின்று ஜெயிக்க முடியாது. அதாவது தனியாக டிடிவி தினகரன் மட்டும் தனியாக அமமுக போட்டுருந்துச்சுன்னா ஜெயிக்க முடியாட்டியும் அதிமுக வாக்குகளை பற்றி ஸ்டாப் பண்ணி அதிமுக வாக்குகள் பிரிக்கலாம். இதனால் அதிமுக தான் அதிக பாதிப்பு. டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா அவரோட ஸ்டாண்டில் அவருக்கான வாக்கு சதவீதம் பார்த்தீங்கன்னா என்னன்றதே கணிக்க முடியாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவரோட செல்வாக்கு இருக்குது. குறிப்பிட்டு தென் மாவட்டங்களையும் டெல்டா பகுதியிலும் இருக்குது. ஸோ இன்னும் வரைக்குமே பார்த்தீங்கன்னா யாருனாலையும் வந்து கணிக்க முடியாது. ஆனால் போன 2021 சட்டமன்ற தேர்தலையே பார்த்தீங்கன்னா அவர்னால ஒரு 20+ இடங்களில் போச்சுன்ற மாதிரி வந்து பிஜேபி டெல்லியே பார்த்தீங்கன்னா சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த வாட்டி அவங்கள கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும்னு சொல்கிறதுலாம் அமித்ஷா உறுதியாக இருக்கார். ஆனால் ஓபிஎஸும் அதே மாதிரி தான். ஓபிஎஸும் தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் இப்போ இருக்குது. இது மாதிரி வந்து டெல்லியில் நம்ம தெரியும் அமித்ஷா இவர் ஏற்கனவே ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார், அதாவது கூட்டணி ஆட்சி தான் எப்போன்ற மாதிரி. ஆனால் இங்கே அதிமுக ஆட்சி தான் நடக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கூட்டணி ஆட்சினா பிஜேபியும் பார்த்தீங்கன்னா அமைச்சர்களை இடம்பெடுவாங்கன்றது தான். இப்போ என்ன சொல்கிறாருன்னா, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்லிட்டு அமித்ஷா சொல்லிட்டு இருந்தவர் இப்போ வந்து அவர் பேச்சுக்களை ஒரு மாற்றம் தெரியுது. அதாவது எடப்பாடி பழனிசாமி மென்ஷன் பண்ணாமல் அதிமுக சேர்ந்தவங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படி தான் சொல்றாரு. எடப்பாடி பழனிசாமி மென்ஷன் பண்ணி காமிக்கல. ஒருவேளை அது பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஸாக இருக்குமோ இல்லை வேற யாராச்சும் இருப்பாங்கன்ற ஒரு சந்தேகம் எல்லாருக்குமே இருக்குது. சசிகலா பொறுமையாக இருக்காங்க. சசிகலாவோட அமைதிக்கு பின்னால் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சூட்சமாக இருக்குன்னு சொல்கிறாங்க. சசிகலாவோட அந்த பொதுச் செயலாளர் வழக்கு நிலுவையில் தான் இருக்குது. சசிகலாவுக்கு பார்த்தீங்கன்னா ஆதரவு தரேன், பொதுச் செயலாளராக பார்த்தீங்கன்னா சசிகலா ஏற்றுக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே கையெழுத்து போட்டு கொடுத்து வந்திருக்காங்க. அந்த வழக்கும் நிலுவையில் இருக்க ஒரு சூழ்நிலை எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து பிஜேபி ஒரு அழுத்தம் கொடுத்தாங்கன்னா நம்மளை காலி பண்ணிடுவாங்க, இல்லை ஓபிஎஸ் சசிகலாட்ட கொடுத்தா நம்மளுக்கு சிக்கலாக போயிருன்னு சொல்கிற தான் கூட்டணி அமைச்சர். ஆனால் எடப்பாடியால் தப்பிக்க முடியும். எது எப்படின்னா ஓபிஎஸ் சசிகலா உள்ளே கொண்டு வந்துட்டு பிஜேபியோட கூட்டணி நாங்கள் வைக்க தயாரா இல்லைன்னு சொல்லிட்டு தைரியமாக சொல்ல முடியும். ஆனால் சொல்லாததுக்கு முக்கியமான காரணம் பொதுச்செயலாளர் பதவி போயிடும், அதே மாதிரி சசிகலாவுக்கு முக்கியத்துவம் கிடச்சிரும், மொத்தமாகவே பார்த்தீங்கன்னா நம்மளோட செல்வாக்கு சரிஞ்சு போயிடும். பிஜேபியும் பார்த்தீங்கன்னா சில ஊழல் வழக்கு இருக்குது பார்த்தீங்களா, கையில் வச்சுருப்பாங்கல்ல, இந்த அதிமுக ஊழல் பட்டியல் வச்சுருப்பாங்கல்ல, அது மேலெல்லாம் அடுத்தடுத்து நடவடிக்கை எடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அதெல்லாம் நிப்பாட்டி வச்சிருக்கிறது இந்த இணைப்பு இல்லாதனால தான், ஓபிஎஸ் சசிகலா இணைப்பு இல்லாதனால தான். இதனால் பிஜேபிக்கு என்ன பயன்னா, அதிமுக இடத்துல பார்த்தீங்கன்னா பிஜேபி வரும். அதாவது அதிமுக ஒன்றிணைச்சுன்னா திருப்பியும் பவர்ஃபுல்லான கட்சியாக மாறிடும். அதிமுக உடஞ்சிருக்கு இப்போ திருப்பி மேலும் எடப்பாடி அணியும் உடைக்கிற பட்சத்தில் பிஜேபி அங்கே வந்து உள்ள நுழையலான்னு சொல்கிறது தான் அவங்க எண்ணமாக இருக்குது. ஸோ முருகன் மாநாடு நடந்துச்சு பார்த்தீங்களா, அந்த டைமில் வந்து அதிமுக முன்னாள் அமைச்சர்லாம் பங்கேற்றாங்க. அண்ணா பெரியார் விமர்சனம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா பெரிய லெவலில் ரியாக்ஷன் கொடுக்கல. ஆனால் அது மிகப்பெரிய லெவலில் பரபரப்பாச்சு. ஓபிஎஸ்லாம் கண்டனம் தெரிவிச்சிருந்தார். அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா செல்லூர் ராஜு பண்ணை வீட்டில் பார்த்தீங்கன்னா கொள்ளடிச்சிட்டாங்கன்ட்டு ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா இந்த எலெக்ஷனுக்காண்டி வச்சிருக்க ரூபா, அந்த பணம் வந்து ஒரு ஹை அமௌண்ட்னால வெளியே சொல்ல முடியாமல் இருந்துச்சு. அதை வந்து திமுக அமைச்சர்கிட்ட சொல்லி யார் இதுன்னு விசாரித்து ஓரளவுக்கு கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு அடிபட்டுச்சு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா செல்லூர் ராஜு ஒரு அதிர்ச்சியில் தான் இருந்திருந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க. இன்னொரு விஷயம்னா அதிமுகவில் பார்த்திங்கன்னா முனுசாமி பேசினது தான் மிகப்பெரிய ஹைலைட். இந்த மாவட்ட செயலர் கூட்டத்தில் என்ன பேசியிருக்காருன்னா, இந்த முருகன் மாநாட்டுக்கு யார் அனுப்புனா அவங்கள, எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்து கேள்வி கேட்கிறார். எதற்காக அனுப்புனீங்க, அண்ணா பெரியாரை பற்றி விமர்சனம் பண்ணுறாங்க, நீங்கள் அனுப்பியிருக்க கூடாதுன்ற மாதிரி வந்து பொதுச் செயலாளருக்கு அகேன்ஸ்டாகவே முனுசாமி பேசினது. இது எப்படி காமிக்குதுன்னா, மாவட்ட செயலாளர்கள் எம்எல்ஏக்கு முன்னாடி எடப்பாடி பழனிசாமி ஒரு தைரியம் இல்லாதவர், எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து கேள்விக்கிற அளவுக்கு எனக்கு அதிகாரம் இருக்குன்ற மாதிரி ஒரு சூட்சமத்தை காமிக்கிறதுக்காண்டி முனுசாமி பேசியிருக்கதா சொல்கிறாங்க. இப்போ முனுசாமிக்கு இன்னொரு கோவம் இருக்குது எடப்பாடி பழனிசாமி மேலே. எடப்பாடி முன்னாடி மாதிரி வந்து சந்திக்க முடியாது எடப்பாடி பழனிசாமியை, அவர்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கினா தான் முனுசாமியே சந்திக்க முடியும். ஸோ இந்த ஒரு கோபமாக இருந்திருக்கதா சொல்கிறாங்க. இதெல்லாம் தான் மொத்தமாக பார்த்தீங்கன்னா அந்த கூட்டத்தில் லைட்டாக வந்து முனுசாமி தன்னோட பங்குக்கு காமிச்சதாக சொல்கிறாங்க. முக்கியமாக பிஜேபியோட கூட்டணி வச்சது பார்த்திங்கன்னா பிடிக்கலை ஒரு சில பேருக்கு, முன்னாள் அமைச்சருக்கு. அது பார்த்திங்கன்னா குறிப்பிட்ட முனுசாமிக்கு பிடிக்கலன்றாங்க. அதே மாதிரி அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பார்த்திங்கன்னா நிறைய பேர் திமுக அமைச்சரோட டீலிங்கில் இருக்காங்க. குறிப்பிட்ட பார்த்திங்கன்னா செல்லூர் ராஜு, இன்னொன்று பார்த்திங்கன்னா ஆர்பி உதயகுமார், இந்த ரெண்டு பேருமே வந்து ஒரு டீலிங்கில் இருக்காங்க அமைச்சர் மூர்த்தியோட அப்படின்ற மாதிரி ஒரு பரபரப்பான விஷயம் நார்மலாகவே போயிட்டுருக்கு. ஸோ நம்மளுக்கு தெரியும், திருமங்கலத்தில் வந்து ஆர்பி உதயகுமார் ஜெயிச்சார். ஆனால் அங்கே வந்து 2021 சட்டமன்ற தேர்தலில் பவர்ஃபுல்லான கேண்டிடேட் மணிமாறன் சொல்லிட்டவர், அவர் செல்வாக்கான நபர் தான். ஒருவேளை அவர் ஜெயிச்சிருந்தார், 2021 ஜெயிச்சிருந்தால் அவருக்கு அமைச்சர் பதவி கிடைக்கிறதுக்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்குது. ஸோ பி மூர்த்தி பார்த்திங்கன்னா மதுரையில் ஒரு பெரிய அமைச்சராக இருந்தாலுமே மணிமாறன் அவருக்கு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய முக்கியத்துவம் திமுக கொடுத்துட்ருக்கு. திருமங்கலத்தில் பார்த்திங்கன்னா மணிமாறன் அவரோட தோல்விக்கு பார்த்திங்கன்னா ஒரு உள்ளடி வேலை நடந்துருச்சுன்ற மாதிரி பேச்சு போயிட்டுருக்கு. அதே மாதிரி செல்லூர்ராஜுமே பார்த்திங்கன்னா அமைச்சரோட டீலிங்கில் தான் இருக்காருன்ற மாதிரி பரபரப்பாக பேசப்படுது. ஸோ இதனால் சில திமுக காரங்களே பார்த்திங்கன்னா கொஞ்சம் அதிருப்தியில் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதே மாதிரி அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் குறிப்பிட்டு நிற்கிறாங்கல்ல, அதிமுகவில் மதுரையில் தென் மாவட்டம் நிற்கிறாங்கல்ல, அங்கெல்லாம் பவர்ஃபுல்லான கேண்டிடேட் போட்டுன்ற முடிவுக்கு பார்த்திங்கன்னா திமுக வந்திருக்கதா சொன்னாங்க. இப்போ சிக்கல் தான் அவங்களுக்குன்றாங்க. ஏற்கனவே ஓபிஎஸ்ல டிடிவி தினகரன் இல்லைன்ற பட்சத்தில் இவங்களுக்கெல்லாம் மேலும் சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் like, share, subscribe. Thanks வாட்சிங் the video.